ஹதீஸ் 145. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக மார்க்கம் எளிமையானதாகும். மார்க்கத்தை மறைத்து வைக்க எவர் முயற்சித்தாலும் அவரை அது வெற்றி காணும். நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள், நடுநிலையை கடைபிடியுங்கள், ஒருவருக்கொருவர் வாழ்த்து கூறிக்கொள்ளுங்கள், காலையிலும் மாலையிலும் இரவில் சிறிது நேரமும் வணக்கத்திற்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி 3:9. மற்றொரு அறிவிப்பில், நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள், நடுநிலையுடன் இருந்து கொள்ளுங்கள், வணங்குவதற்காக காலை வேளையை பேணுங்கள், மாலை வேளையை பேணுங்கள், இரவில் ஒரு நேரம் ஒதுக்குங்கள், இதன் மூலம் நடுநிலை எனும் குறிக்கோளை அடைவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி 6463.